வாவ், சான்ஸே இல்லைங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. மத்தியானம் லஞ்சுக்கு என்ன செய்யறது அப்படின்னு ரொம்ப யோசிக்காதீங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் pulao recipe தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது mushroom pulao, அதாவது காளான் வச்சு நம்ம செய்ய போகிறோம். இந்த pulao ஒரு முப்பது நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பேக் பண்ணணும், எப்போ ஒரே மாதிரி செய்கிறோமேன்னு கவலைப்படாதீங்க. இந்த ரெசிபி நீங்கள் காலையிலேயே எழுந்து குயிக்காக செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். ஸோ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபி வந்து ஒன் பாட் டிஷ். நான் குக்கரில் தான் அதை செய்ய போகிறேன். ஸோ குக்கரில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். ஸோ அடுத்து இதில் நம்ம ஹோல் ஸ்பைசஸ் போடணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துடுறேன். இது நம்ம ஜஸ்ட் லைட்டாக ரோஸ்ட் பண்ணலாம். அடுத்து இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்ல மெலிசாக ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணுறேன். வெங்காயத்தை ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வதங்கின பிறகு இப்போ நான் இதில் நாலு பச்சை மிளகா கீரி சேர்க்குறேன். நான் பச்சை மிளகா நாலு தான் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா ஒரு ரெண்டு மிளகா எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டு ஒரு நிமிஷம் கழித்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். ஸோ இஞ்சி பூண்டு நிறைய சேர்க்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் போகிறோம். ஸோ இந்த புலாவுக்கு வெங்காயத்தை ரொம்ப ப்ரௌனாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வந்தால் போதும். இப்போ அடுத்தது நம்ம மஷ்ரூம்ஸை ஆட் பண்ணலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஐநூறு கிராம் ஃப்ரெஷ் mushrooms எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி பாதியாக நறுக்குனா போதும். ரொம்ப மெலிசான ஸ்லைசஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரைஸில் அப்படியே கரைஞ்சிடும். அதனால் நான் வந்து பாதியாக தான் நறுக்கியிருக்கேன். ரொம்ப முக்கியம், நல்லா சுத்தமாக கழுவி யூஸ் பண்ணிக்கோங்க மஷ்ரூம்ஸை. காளான் போட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கணும். ஸோ நம்மளுக்கு இந்த புலாவில் ஃப்ளேவர்ஸ் எல்லாமே மஷ்ரூம்ஸ்லாம் தான் வரும். ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு ஐநூறு கிராம் சேர்த்துருக்கேன். அண்ட் mushrooms எனக்கு பேசிக்காகவே ரொம்ப பிடிக்கும். நானே நிறைய mushroom ரெசிபீஸ்லாம் செஞ்சுருக்கேன். அந்த லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், காளான் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்கள். ஸோ இதில் நிறைய மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கும். இப்போ பாதி வதங்கின பிறகு நான் இதில் உப்பு சேர்க்குறேன். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். ஸோ நம்ம ரைஸ் எல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் போட்ட பிறகு டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்ட அப்புறம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அடுத்தது இதில் அரிசியை சேர்த்துடலாம். இந்த ரெசிபிக்கு நான் வந்து ஒரு கப், அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நம்ம இப்போ சேர்த்துடலாம். ரைஸ் போட்டுட்டு கொஞ்சம் மெதுவாக தான் கிண்டணும். அவசர அவசரமாக கிண்டுனீங்கன்னா ரைஸ் எல்லாம் உடஞ்சிரும். ஸோ அதை ஜாகிரதையாக பார்த்து செய்யணும்.
ஸோ வாசனைக்கு நான் கொஞ்சமாக புதினா இலை சேர்க்குறேன். சப்போஸ் அந்த டைமில் வீட்டில் புதினா இலை இல்லைன்னா கவலையப்படாதீங்க, அது இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம். அதே அளவு ஜஸ்ட் ஒரு கையளவு கொத்தமல்லியும் சேர்க்குறேன். ஜஸ்ட் லைட்டாக மிக்ஸ் பண்ணணும். ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா அரிசி வந்து ஆல்ரெடி முப்பது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம்ஸும் நிறைய தண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். ஃப்ளேம் மீடியம் ஹையில் வச்சுட்டு இந்த மாதிரி ஆவி வந்த பிறகு வெயிட்டை வைக்கணும். ஸோ இப்போ வெயிட்டு வச்ச பிறகு ஒரு விசிலுக்கு வேக வைக்கணும். ஸோ ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெஷரில் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறணும். வாவ், பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. mushrooms எல்லாம் நல்லா வெந்து ரைஸ் எல்லாம் நல்லா பொல பொலான்னு இருக்குது. அடுத்தது டேஸ்டிங் தான். kalaan pulav பிரமாதமாக வந்திருக்கு. இப்போ நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. வாவ், சான்ஸே இல்லைங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த mushroom ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா இறங்கியிருக்கு. ரைஸ் அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ சிம்பிள் டிஷ் பாருங்கள். ம் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான டிஷ். வெறும் அந்த mushroom ஃப்ளேவர்ஸே அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. இன்றைக்கி வந்து நான் சிக்கன் குழம்பு வச்சு சர்வ் பண்ணுறேன். பட் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ் வச்சு நீங்கள் இதை என்ஜாய் பண்ணலாம். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்தது எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.